வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, பலவிதமான ரெஸ்லிங் அப்டேட், ரெஸ்லிங் நியூஸ், ஷாக்கிங்கான ரெஸ்லிங் விஷயத்தெல்லாம் பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் ரெசில்மேனியா 40க்கு ஒரு லெஜண்ட் ரெஸ்லர் ரிட்டன் வர போறாரு. அது யாருன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அவர் எந்த மேட்ச்சுக்கு வர போறாருன்னு கேட்டிங்கன்னா, ஜே யூசோ வர்சஸ் ஜிம்மி யூசோ, இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போகிற match brother versus brother match. இந்த மேட்ச்சில் ஒரு லெஜண்ட் ரிட்டன் வரலாம். அது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஜே அண்ட் ஜிம்மி யூசோவோட ஃபாதரான ரிக்கிஸ் தான். அதை வந்து இந்த ராவா நடந்து முடிஞ்சு இந்த வாரம் ராவில் கூட அதை வந்து காமிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் செக்மெண்ட்டில் வந்து கால் ரிக்கிஷ் ரிக்கிஷை கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் போர்டெல்லாம் காமிச்சிருப்பாங்க, சைன் போர்டை. அந்த போர்டை காமிச்சு WWE அங்கே இது சம்மந்தமாக எந்த ஐடியாவும் இல்லைன்னா இதை கூட WWE TV ஷோவில் காமிக்காமல் அப்படியே மறைச்சிருக்கலாம். ஆனால் WWE அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் இதை காமிச்சிருக்காங்க. இதனால் ரிக்கிஷ் வந்து இந்த ரெசில்மேனியா மேட்சுக்கு வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு அப்டேட் இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஜான் சீனாவோட WrestleMania plan என்ன அப்படின்றது தெரியும். ஜான் சீனாவுக்கு பலவிதமான பிளான் வந்துகிட்டு இருந்துச்சு. John Cena வந்து ரெசில்மேனியா ஹோஸ்ட் பண்ண போறான்ற பிளான் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன மாதிரியான பிளான் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, John Cena ஒரு மேட்ச் விளையாட போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்துச்சு. அந்த மேட்ச் வந்து NXTலேருந்து ஸ்மாக் டவுன் டெபியூட்டான பேரன் பேக்கரோட விளையாட போறான்ற மாதிரி ரூமர் வந்துச்சு. இப்போ அதெல்லாம் உடச்சிட்டு John Cena தன்னோட ஒரு ரீமேட்ச் விளையாட போறார் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. அது என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே John Cena ஒரு பெரிய ரெஸ்லர்கிட்ட தோத்துருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ரெஸ்லருக்கு எந்தவித வாய்ப்பும் கிடைக்கல. மீண்டும் அந்த ரெஸ்லரோட மேட்ச் விளையாடுற மாதிரி சொல்லப்படுகிறது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, கிரவுண்ட் ஜெல்ல John Cena வர்சஸ் சோலோசிகா மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்சுக்கு ரீமேட்சா இந்த ரெஸ்ல்மேனியா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இந்த மேட்சை கண்டிப்பாக John Cena ஜெயிப்பாருன்றத பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் ரெசில்மேனியாவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதாவது மீட்டி ரெசில்மேனியான்ற மாதிரி ஒரு செக்மெண்ட் நடக்க போகுது. அதாவது அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதாவது வருஷத்தில் ஒவ்வொரு வருஷத்துலையும் ரெசில்மேனியாவில் ஒரு பேட்டில் ராயல் நடக்கும். அதாவது ander the giant battle royal. எல்லா ரெஸ்லரும் ரெசில்மேனியாவில் மேட்ச் இல்லாத எல்லா ரெஸ்லரும் இருப்பாங்க. இப்போ இந்த வருஷத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுன்றதுக்காக WWE வேற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆண்டர் ஜெயின் பேட்டில் ராயல மீட்டி ரெசில்மேனியாவை மாற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீட்டினா அதாவது பெரிய பெரிய ரெஸ்லராக கொண்டு வந்து அப்படி இறக்கி விடலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது பிராசன் ரீடு, பிக்கி, கொஞ்சம் குண்டா உள்ள ரெஸ்லர், ஓட்டிஸ், இந்த மாதிரி ரெஸ்லர்லாம் உள்ள இறக்கி விடலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங்கஸ்ட் ரெஸ்லர், சின்ன சின்ன ரெஸ்லர்லாம் தவிர்த்துட்டு பெரிய பெரிய ரெஸ்லர், ஸ்ட்ராங்கஸ்ட் ரெஸ்லர், அதாவது வெயிட்டில் அதிகமாக உள்ள ரெஸ்லர்லாம் இறக்கி விடலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால தான் இந்த ரெசில்மேனியாவில் இந்த செக்மெண்ட்டை மீட்டி பேட்டில் ராயல்ன்ற மாதிரி இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதில் எல்லாருமே பெரிய பெரிய ரெஸ்லராக இருக்க போகிறாங்க, குண்டு குண்டு ரெஸ்லர், அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங்கஸ்ட் ரெஸ்லராக இருக்க போகிறாங்க. அதனால இதில் வந்து இன்ட்ரெஸ்டான விஷயம்லாம் நடக்க போகுது. அது என்னன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். யாரெல்லாம் இந்த ரெசில்மேனியாவுக்காக, இந்த ரெசில்மேனியா நடக்க போகிற இந்த பேட்டில் ராயலுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, Matt Hardy ஒரு சம்பவம் செஞ்சிருக்காரு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். Matt Hardy இப்போ AEWல கான்ட்ராக்ட்ல இல்லை, WWEக்கு வரப்போறான்ற மாதிரி ரூமர்லாம் வந்துகிட்டு இருக்கு. அது ரெசில்மேனியாவில் அந்த லேடர் மேட்ச்ல வரப்போறாருன்ற மாதிரி இப்போ ஒரு ரூமர் வந்துகிட்டு இருக்கு. அவர் மட்டும் இல்லாமல் அவரோட பிரதரும் ஜெஃப் ஹார்டியும் சேர்ந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சுக்காக வந்திருக்கலாம், வரலாம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதை WWEல வந்து உறுதிப்படுத்தும் விதமாக என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, Matt Hardy இந்த வாரம் நடைபெற்ற ராவுக்கு வந்து அது ஆடியன்ஸ் சைடில் ஹை லெவலில் ஹை ஸ்டேஜில் உட்காந்து மேட்சை பார்த்துட்டு போயிருக்கிறாரு.
அந்த செக்மெண்டோட ஃபுட்டேஜ்லாம் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோஸ் தான் இதில் Matt Hardy வந்து இந்த வாரம் ராவுக்கு வந்தது ஃபோட்டோஸ் ஃபேன்ஸ் எடுத்து சோஷியல் மீடியா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, சிஎம் பங்கு வந்து மார்ச் 25ஆம் தேதி, அதாவது அடுத்த வாரம் நடைபெற போகிற ராவுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. சிகாகோவில் நடைபெற ராவுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை சிஎம் பங்குக்கு ஏற்கனவே இன்ஜுரி இருந்துச்சு. அதை பற்றி ஒரு சம்பவம் பண்ணிட்டார் சிஎம் பங்கு. அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். என்ன சம்பவம்னா, சிஎம் பங்கு வந்து வரப்போறான்னு சொல்லி இந்த வாரம் ராவில் கூட ஒரு ப்ரொமோ வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் கூட சிஎம் பங்கு கையில் ஒரு இன்ஜுரிக்கு செட்டப் பண்ண மாதிரியே ஒரு போட்டிருப்பாரு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சோஷியல் மீடியாவில் சார்லட் பிளேயர் ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதில் வந்து என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, அந்த கையில் இருந்த செட்டப்லாம் இல்லாமல் சிஎம் பங்கு ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெறும் 6 வாரத்தில் கையில் ஏற்பட்ட இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகிருக்கிறாரு. இது எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, இது எனக்கு ஸ்பிரிட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சார்லட் ஃபிளேர் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதன் மூலயமா என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, ரெசில்மேனியா 40ல் சிஎம் பங்க் வந்து கம்பீட் பண்ண போறாரு, போட்டி போட போறாரு. சிஎம் பங்க் ரெசில்மேனியா 40க்கு ரெடி ஆனதை பற்றி உங்களோட கருத்துன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.